அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இலக்கணத்திலிருந்து முதல் எழுத்து சார்பு எழுத்து பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து முதல் எழுத்து, இரண்டாவது வந்து சார்பெழுத்து. ஃபஸ்ட்டு முதல் எழுத்து அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. இந்த முப்பது எழுத்து தான் முதல் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இதை முதல் எழுத்து அப்படின்னு சொல்கிறோன்னா, பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருக்கிறதுனால இதை முதல் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். உதாரணம் வந்து இச்சு கூட்டலா ச, அதாவது மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உண்டாகுது. அடுத்து சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வர்றதுனால இதை சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இப்போ நாம் இதில் ஃபஸ்ட்டாக இருக்க உயிர்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மெய்ய உயிர்மை எழுத்து எப்படி தோன்றும்? மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் ஒன்றோட ஒன்று சேர்றதுனால தான் உயிர்மை எழுத்து வந்து தோணுது. இப்போ எடுத்துக்காட்டு வந்து இக்கு கூட்டலாம் கா, இச்சு கூட்டலாம் சா. அடுத்து இந்த உயிர்மை எழுத்தின் ஒலி வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்ததாக இருக்கும். இக்கு கூட்டலாம் கா. அடுத்து வரி வடிவம் வந்து மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு வந்து உயிரெழுத்தை ஒத்திருக்கும். இப்போ கா அப்படின்னு சொல்லுவோம். ஆவில் தான் வந்து ஒலிக்கும் கால அளவு இருக்குது. அடுத்து முதல் எழுத்துக்களை வந்து சார்ந்து வருவதனால இது இந்த உயிர்மை எழுத்து வந்து சார்பெழுத்து வகையில் வந்து அடங்கும். அடுத்து ஆயுதம். ஆயுதம் என் ஆயுதமும் வந்து உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து வர்றதுனால இதுவும் வந்து சார்பெழுத்து வகையை சேர்ந்தது. மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. இதுக்கு வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தோன்னா அக்கேனம், முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை அப்படிங்கிற பெயர்கள்லாம் இதுக்கு இருக்குது. இது வந்து ஒரு நுட்பமான ஒலிப்பு முறை உடையது. இது எப்போவுமே தனித்து இயங்காது. தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று தான் சொல்லின் இடையில மட்டும்தான் வரும். எடுத்துக்காட்டு வந்து அஃது. இதை வந்து தனக்கு முன்னாடி ஒரு உயிரெழுத்து, தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மை எழுத்து. அடுத்து முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து வர்றதுனால இது வந்து ஆயுத எழுத்து வந்து சார்பெழுத்து வகையை சார்ந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.